பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கடந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர கமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர Maha Periyava மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, தரிசனம் தொலைக்காட்சி நேயர்களே, இனி நாள்தோறும் நம்முடைய காஞ்சி மகான் அந்த கருணை கடல் கருணாமூர்த்தி காவி உடைக்குள் கற்பூர தீபமாய் மின்னி மிளிரக்கூடிய மகா பெரியவருடைய பெருமைகள், அதிசயங்கள், அற்புதங்களை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டும் என்கின்ற ஒரு நேர்த்தியோடு இந்த பயணத்தை தொடங்கி இருக்கின்றோம். ஒரு நாள் பெரியவர் அப்படி குளிச்சு நித்திய அனுஷ்டானங்களுக்கு தயாராகிட்டு இருக்கார். அவர் வர்றதுக்கு வெளியில சீடர்கள், ஸ்ரீமடத்து சிப்பந்திகள், சில முக்கியஸ்தர்கள்லாம் குசு குசு கிசு கிசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. குசு குசு கிசு கிசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பேசினாங்க தெரியுமா? மகா பெரியவருக்கு பிடித்த பண்டிகை என்னவா இருக்கும்? டக்குன்னு ஒருத்தர் சொன்னார் மகர சங்கராந்தி, இன்னொருத்தர் சொன்னார் தீபாவளி, இன்னொருத்தர் சொன்னார் இல்லை இல்லை கிருஷ்ண ஜெயந்தி, இன்னொருத்தர் சொன்னார் இல்லை இல்லை ஸ்ரீராம நவமி, இன்னொருத்தர் சொன்னார் நவராத்திரி, இன்னொருத்தர் சிவராத்திரி. அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு வேண்டியதை சொன்னாங்க. இப்போ பெரியவாளுடைய தலை அப்படி வெளியில் தெரிஞ்சது. அப்படி மெது மெதுவாக வந்தார். அதில் ஒருத்தர் சடார்னு அப்படி கையை பௌதியமாக வச்சுட்டு, Periyava உங்களுக்கு பிடிச்ச பண்டிகை எது? அடுத்த வார்த்தை பெரியவர் சொன்னார், ரொம்ப அவசியம் தெரிஞ்சுக்கணுமா? சரி, எனக்கு ரொம்ப பிடிச்ச பண்டிகை, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பண்டிகை சங்கர ஜெயந்தி. சங்கர ஜெயந்தி ஏன்னா ஆதிசங்கர பகவத்பாதான்னு ஒருத்தர் இந்த மண்ணுலகத்தில் அவதாரம் செய்யலைன்னா இந்த மண்ணுலகத்தில் அத்வைதமே கிடையாது, இந்து சமயத்துக்கு வளர்ச்சியே கிடையாது, இத்தனை ஃபெஸ்டிவலே கிடையாதுங்கிறத போகிற போக்கில் இந்த பாலை சிக்ஸருக்கு அடிக்கிற மாதிரி அடிச்சுட்டு போயிட்டாரு. நல்லா தெரிஞ்சுக்கங்க, மகா பெரியவருக்கு பிடிச்ச பண்டிகை ஆதிசங்கரருடைய சங்கர ஜெயந்தி. இந்த சங்கரர் எங்கே அவதாரம் செய்தாருங்கிறத தெரிஞ்சாதான் இந்த காவி உடைக்குள் கற்பூர தீபம் தொடர் நம்ம மிளிரும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ரிக், யஜூர், சாமம், அதர்வனம் இதை சின்ன வயசுலேயே படித்து கரைச்சி குடித்த இந்த பீடத்தினுடைய முதல் பீடாதிபதி காலடியில் தோன்றிய கருணை கடல். ஏன் அவர் காலடியில் தோன்றினார்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கங்க. தென்றலும் தேனும் சுவைமிகு களிரும் காணாரும் ஓங்கி வளர்ந்த மரமும் சந்தன தருவும் கடல் முத்தும் கட்டித்தங்கமும் வீட்டிற்கு ஆவணங்களும் வேட்டைக்கு வேங்கையினும் இருக்கக்கூடிய கேரளாவினுடைய பசுமையான இடம் காலடி.
இன்றைக்கும் இறைவனுடைய அருள் கொடை தேசம்ங்கிறாங்களே, அந்த காலடியில் அற்புதமான சிவகுரு ஆரியாம்பிகைன்னு தம்பதி இருந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை பேரே இல்லை. வடக்குநாதர் சன்னதியில போய் அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பின் விளைந்த ஆரமுதேன்னு காதலாகி கண்ணீர் மழுகி வடக்குநாதருக்கு ஒரு மண்டலம் விரதம் இருந்து விளக்கேற்றினார்கள். அவர்களுடைய கரு வயிற்றில் மாணிக்கமாக மரகதமாக இந்து சமயத்தை அத்வைதத்தை பரப்பக்கூடிய ஞான குருவாக ஆதிசங்கர பகவத் பாதா பறந்தார். இந்த காவி உடைக்குள் கற்பூர தீபம் தொடர்ல நம்ம பெரியவரை பற்றி பார்க்க போனாலும் கூட பெரியவருடைய முதல் குருநாதர் ஆதிசங்கரருடைய சிறப்பை நம்ம தெரிஞ்சுக்கணும் அடுத்தடுத்த ரெண்டு ஒரு எபிசோடுகளில். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த ஆதிசங்கர பகவத் பாதாவினுடைய வாழ்க்கையை அப்படி அப்படி சுருக்கமாக சொல்கிறேன். இளம் வயதில் 4 வயதில் அவருடைய தந்தையார் இறந்து போறார் சிவகுரு. 5 வயதில் உபநயனம், குருகுல கல்விக்கு அனுப்புகிறாங்க. உங்களுக்கு குருகுல கல்விக்கு போகும்போது மத்தியானம் கையில் ஒரு பிக்ஷ பாத்திரத்தை கொடுத்துருவாங்க. 10 வீட்டுக்கு போய் பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா அப்போ தான் ஆணவம் நான்கிற நெடி அகம்பாவம் குறையிறதுக்கு தான், பணிவு வர்றதுக்கு தான் பிக்ஷ பாத்திரம். இப்போ உலகத்தையே காலால நடந்த அந்த 32 வயதிற்குள் இந்த உலகத்தை புரட்டி போட்ட கருணாமூர்த்தி காவி உடைக்குள் முதல் கற்பூர தீபமாயிருந்த ஆதிசங்கர பகவத்பாதா ஒரு வீட்டு வாசல்ல போய் நின்று பவதி பிக்ஷாந்தேகின்னு அப்படி கேட்குறார். உள்ளேந்து ஒரு அம்மா வாசல்ல வந்து பார்க்குது, சிவபெருமான் மணிவயிற்றில் பிறந்த ஞான குழந்தை முருகன் மாதிரி இருக்காரு, இவருக்கு ஏதாவது கொடுக்கணுமேன்னு நினைக்கிறாங்க. அரிசி டின்னு இருக்கு, அரிசி இல்லை. பருப்பு டின்னு இருக்கு, பருப்பு இல்லை. அடுப்பு இருக்கு, பற்ற வைக்க நெருப்பு தீக்குச்சி இல்லை. அவ்வளவு வறுமை, அவ்வளவு வறுமை. ஆனால் அன்னைக்கு ஏகாதேசி முடிந்து துவாதேசி விரதத்திலேயே உயர்ந்தது ஏகாதேசி விரதம். துவாதேசிக்கு விரதம் விடும்போது அகத்திக்கீரையும் நெல்லிக்காயும் சமைப்பாங்க. ஒரே ஒத்த நெல்லிக்காய் அவங்க வீட்டில் இருந்தது, ஒத்த நெல்லிக்காய் அவங்க வீட்டில் இருந்தது. அதை எடுத்து தாம் பசியாராட்டியும் வயிறார இந்த குழந்தைக்கு இதையாவது கொடுப்போன்னு வறுமைங்கிற தன்னுடைய கண்ணீரை தொடச்சி மனசுக்குள்ளேயே வச்சுட்டு அந்த தர்ம தேவதை வந்து பிட்ச பாத்திரத்தில் ஆதிசங்கர பகவத்பாதாட்ட அந்த நெல்லிக்காயை போடுறா. அதற்குள்ள கண்ணை மூடி அவர் சில ஸ்லோகங்கள் சொல்றார். நெல்லிக்காய் மலைமலையா கொட்டுறது, மலைமலையா கொட்டுறது. வெறும் நெல்லிக்காய் இல்லை, தங்க நெல்லிக்காய். அதற்கு ஆதிசங்கர பகவத்பாதா பயன்படுத்திய தோத்திரம்தான் கனகதாரா தோத்திரம். இதை தமிழ்ல மொழிபெயர்த்தவர் கவியரசு கண்ணதாசன். இந்த தரிசனத்தின் வாயிலாக நான் நேயர்களுக்கு சொல்றது, ஆதிசங்கர பகவத்பாதா இயற்றிய கனகதாரா தோத்திரத்துல காலையிலையும் சாயந்தரத்திலையும் யாருடைய இல்லத்துல ஒளிரச் செய்கின்றீர்களோ அவர்கள் இல்லத்தில் ஐஸ்வர்யம் தங்கும், மனையறம் சிறக்கும்.
अङ्गं हरेः पुलकभूषणमाश्रयन्ति भृङ्गाङ्गनेव मुकुलाभरणं तमालम् अङ्गीकृताखिलविभूतिरपाङ्गलीला माङ्गल्यदास्तु मम मङ्गलदेवतायाः।
இது போன்ற செய்தியோடு மீண்டும் சந்திப்போம் தரிசனத்தில். ஜெய் ஜெய் சங்கரா.